இது வரைக்கும் ஸ்மூத்னஸ் இல்லாத தன்மையில் உங்களுடைய ஃபேமிலி லைஃப் போயிட்டு இருந்தால் அதுலேருந்து ரெக்கவர் ஆகுறீங்க. திருப்தி அப்படின்றது எல்லா விஷயத்துலையும் நம்ம அடைய முடியாது. எல்லா விஷயத்திலும் அடையணும்னு அவசியமும் கிடையாது. அப்படி தான் ஒரு வாழ்க்கை அமையுன்றதும் கிடையாது. அப்போ திருப்தின்றது நம்ம இருக்கிறத வச்சு அடையிறது திருப்தி. நல்ல சுகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்டது கஷ்டம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட தன்மையில் இயங்க போகுது, ஒவ்வொரு ராசிகளுக்கும் அது எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக அந்த Guru Pearchi நம்ம ரெண்டு பயிற்சிகளை தான் பிரதானமாக எடுத்துக்கிறோம். அதாவது சனி பயிற்சியும் குரு பயிற்சியும். அதில் சுபத்துவம் அப்படின்றப்ப குரு வந்துட்டாலே மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆனந்தத்தையும் தருது. சில இடங்களில் அந்த அஷ்டம குரு ஜென்ம குரு அப்படின்ற ரெண்டு கேட்டகரி பீப்புள், அதாவது ரெண்டு ராசி மக்களை மட்டும்தான் கொஞ்சம் அச்சப்பட வைக்கிது. மற்ற ராசிகள்லாம் அது குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 6 ராசிகள் அதை ஆக்குபை பண்ணி கொஞ்சம் அவஸ்தைப்பட வைக்கிது. ஆனால் சனி வந்து துஷ்ட பலன்கள் அதிகமாகவும் குரு இஷ்ட பலன்கள் அதிகமாகவும் தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நம்பப்படுது, நம்புகிறோம். ஆனால் உண்மையிலே சனின்றது தீய கோளாவும் குரு சுப கோளாவும் பார்க்கறதுனால, ஆனால் எல்லாருக்கும் சனி கெடுதல் செய்கிறதும் அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ராசியினர்களுக்கும் குரு நன்மை செய்கிறதும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த சனியோடையோ குருவோடைய ஆதிபத்தியம் எப்படி தற்பட்ட தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் பலாபலன்களை நம்ம நிர்ணயம் பண்ணணும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த Guru Pearchi அப்படின்றது மே மாதம் 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் மட்டுமல்ல, அன்னைக்கு குருவும் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட அவரும் உழைச்சி களைச்சிருக்காரு. அவருக்கும் உண்டான பயிற்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறனால அவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஹாயாக தான் வர்றாரு. எனக்கு இந்த டைம் வந்து அவர் தன்னை ராசி மாறுறது நட்சத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரத்தில் மாறுறாரு. அந்த சுக்கிரன் வீடு வேறு, அதுவும் அந்த பெண் சுக்கிரனாக இருக்கார். கிட்டத்தட்ட அதே Thulaamும் சுக்கிரன் வீடு தான் அது. ஆனால் ஆண் சுக்கிரன், ஆண் சுக்கிரனில் பெருசாக ஒரு சுப பலனை குரு தரமாட்டார். ஏன்னாக்கா இந்த இடத்துல வந்து குரு அப்படின்றது Thulaத்துக்கு ரிஷபத்துக்கு நெகட்டிவான ஃபெல்லோஸு. பட் அது Thulaத்துக்கு தான் மிகப்பெரிய பாதகமான தன்மை. அதோட Thulaத்துக்கு அந்த குரு அப்படின்றது 3, 6 குடையவராக போயிடுறதுனால முழு பாவியாக மாறிடுறார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் 8, 11 குடையவராக தான் இருக்கார். அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாக இருக்கிறனால ஒரு செமி, ஒரு பார்ஷியலி குட் பார்ஷியலி பேட் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் குரு இருப்பார். இப்போ இந்த இடத்துல குரு ரிஷபத்துக்கு வர்றதுனால அந்த ரிஷப ராசிக்கும் சரி மற்ற ராசிகளுக்கும் சரி எப்படி சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் தான் பயணிக்கிறார். சூரியனுடைய அதுவும் இரண்டாம் பாதம் அப்படின்றப்போ நவாம்சத்தில் கிட்டத்தட்ட நிரம்பி மகரத்தில் விழும் அவருடைய அம்ச பலன். அப்படின்றப்ப அந்த அம்ச பலன் மகரத்தில் விழுறப்ப அந்த ஆல்ரெடி அங்கே சந்திரன் தான் இருக்கார். இந்த இடத்துல என்ன, குரு பெயர்ச்சியிலேயே நம்ம குருச்சந்திர யோகம் அப்படின்றது யார் யார் ஜாதகத்துலலாம் குருச்சந்திர யோகம், அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்துலேயோ திரிகோணத்திலேயோ குரு இருக்க பிறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த குரு பெயர்ச்சின்றது நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதகமான தன்மையில் குரு தரக்கூடிய நபராக இருந்தால் கூட குருச்சந்திர யோக பலன்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் மற்ற ராசிகளும் சரி, ரிஷப ராசியும் சரி, அதிகமாக ரிஷபத்துக்கு ஜென்ம குரு அப்படின்றது மற்ற ராசிகளுக்கு அதோட இருப்பை பொறுத்து கணிக்கலாம். இப்போ ரிஷபத்துக்கு பயணிக்கிறார் குரு அப்படின்னோம்னாக்க அவருடைய பார்வை பலன் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் விழும் அப்படின்றப்ப அவருடைய சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 5 மற்றும் 9, நேர்பார்வை எல்லா கோள்களுக்கும் உண்டான நேர்பார்வைன்றது 7. இந்த இடங்கள் தான் அவருடைய பார்வை பலனை பெறும். அப்போ அந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுபமான தன்மையில் இருக்கக்கூடிய, எப்பயுமே குரு இருக்கிற இடத்த விட பார்க்கின்ற இடம்ன்றது பலம் பெறும். பலம் பெறும்னாக்க சுபத்துவம் தன்மையில் உள்ளக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக வரும்னு அர்த்தம். அப்போ குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடம் பலம் பெறுது அப்படின்றப்ப இப்போ மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆனாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்ன்றது பார்த்தோம்னாக்கா கன்னியா ராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் தான் பார்வையிடுறார். ஆல்ரெடி கோச்சாரத்தில் அந்த இடத்துல அந்த அன்றைய தினத்தில் சந்திரனும் திருவோண நட்சத்திரம் தன்னோட சுய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படின்றப்ப மிகப்பெரிய அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல கன்னி, விருச்சிகம், மகரம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறாங்க லைஃப்பில். இது நாள் வரைக்கும் கன்னியும் விருச்சிகம் மகரம் மட்டும்தான் சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 4-5 ஆண்டுகளாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளான ராசிகள். அதாவது கன்னியா ராசி வந்து இல்லற வாழ்க்கையிலையும் சரி, விருச்சிக ராசிகள் வந்து தொழில், அதாவது தன்னுடைய வேலை ஜாப் வைஸும் சரி, அதே மாதிரி மகர ராசிகள்ன்றது கடுமையான பண நெருக்கடிகளை சந்தித்த ராசிகளாகவும் இருக்கும். அதாவது அது வந்து செய்தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட கேரியர்லேயும் சரி மிகப்பெரிய பாதிப்புகளை உள்ளாக்கினாங்க. இந்த டைம் பீயிங் இந்த குரு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகிறது அப்படின்றது அதிகமான பலன்களை மிகப்பெரிய அளவில் பெருவாரியான தன்மையில் கன்னியும் விருச்சிகமும் மகரமும் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவத்தின் அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய தன்மைகளில் சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய தன்மையில் பெறுறாங்க. அப்போ இந்த வரிசையில் பார்க்குறப்ப துலா ராசினியர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலனை இந்த குரு பயிற்சி தரப்போகுதுன்னு பார்க்குறப்ப அட் ப்ரெசண்ட்டு குரு 7லேருந்து 8க்கு சுவிட்ச் ஓவர் ஆகிறாரு. அவர் யார் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாவி, அதாவது துலா ராசினியர்களுக்கு குரு தான். குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், இது மாதிரி குரு சாரத்தில் நின்ற கோள்கள் எது இருந்தாலும் சரி உங்களுடைய ஜாதகத்தில் மிகப்பெரிய அளவில் அதோட திசாபுத்தி காலங்களில் கஷ்டமும் கவலையும் துன்பமும் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படிப்பட்டவர் 7ஆம் இடத்துலேருந்து நடத்தியிருக்காரு. 7ன்றது கலத்திர ஸ்தானம், திருமணம் தொடர்புடைய ஸ்தானம், சுயதொழில் தொடர்புடைய ஸ்தானம், உங்களுடைய திக் ஃப்ரெண்டு அல்லது உங்களுடைய காதலன் காதலி, கணவன் மனைவி, இந்த மாதிரி ஒரு உறவுக்குள்ள நெருக்கமான தன்மையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஆத்மார்த்தமான நண்பர்களாக சொல்லலாம், அல்லது அந்தரங்கமான தோழிகளை சொல்லலாம், அந்தரங்கமான நண்பர்களை சொல்லலாம், அல்லது கணவன் மனைவியை சொல்லலாம், அல்லது ரொம்ப திக் ஃப்ரெண்டுகள், அதெல்லாமே. இதில் 3 6 கூடையவர் இருந்தது 7ஆம் இடத்துல இருக்கிறப்ப அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், டிஸ்போர்ட்ஸ் நிறையவே இருக்கும். இப்போ அது விலகுது. எப்பயுமே 3ஆம் இடத்துக்கு அதிபதி அவர் வீக் ஆகக்கூடாது, அது ஃபிசிக்கல் ஒரு பொட்டன்ஷியல் அற்ற தன்மையை கொடுத்துரும். ஆனால் 6ஆம் அதிபதின்றது ஜாபு, அவரும் என்னன்னாக்கா ஜாப்னா சர்வீஸ் தானம். அது ரெண்டுமே தனித்தனி முறையில் பார்த்தா நல்லது. ஆனால் ஒரு கோள் அந்த அதிபதி அந்த ஸ்தானம் நல்லா இருக்கணும். பட் அந்த ஸ்தானாதிபதி அப்படின்றது கெட்டவங்களாக இருப்பாங்க. கெட்டவங்கனாக்கா அது அந்த தசாபுத்திகளில் தான் உங்களுக்கு எப்பயுமே துளாராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ அல்லது குரு சாரத்தில் நின்ற வேறு கோள்கள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அந்த தசாபுத்திகளில் தான் சிரமப்படுவாங்க. இப்போ வந்து அந்த 7ஆம் இடத்துல இருந்த குரு நிச்சயமாக இந்த உங்களுடைய வேலையை கெடுத்திருப்பார். உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற அதாவது ஒரு நல்ல உறவு நிலைகளை கெடுத்திருப்பார். இது சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட்டுகள், இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இஷ்யூஸ் பெருசாக க்ரியேட் ஆகிருக்கும். வீரியஸ்தானத்தில் ஒரு குறைபாடு, ஒரு தைரிய குறைபாடு, இதெல்லாமே. ஏன்னா உங்களை விட அவங்க வந்து உங்களை டாமினேட் பண்ணக்கூடிய தன்மையில் தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னாக்கா அவங்க 3 6 கூடையவர் தான் 7லேருந்து நடத்துகிறாருன்னா உங்களை விட, ஏன்னா நீங்கள் வந்து சாஃப்ட் நேச்சர் உள்ள தன்மை, நீங்கள் கால்குலேஷன் மட்டும்தான், உங்களுக்கு பிரெயின் மட்டும்தான் வேலை செய்யும். அதாவது அவங்க செவ்வாய்னா நீங்கள் சுக்கிரன். அப்போ செவ்வாய் வீட்டில் குரு எப்படி இருப்பார்? உங்களை ஆளுமை கொள்ள, உங்களை இனிஷியேட், அதாவது உங்களை இனிஷியேட் பண்ணக்கூடிய தன்மை. நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்சனாக இருந்தால் கூட அதை ஒரு டீக்ரேட் பண்ணக்கூடிய பர்சனாக தான் இருப்பாங்க உங்களுடைய ஆப்போசிட் பர்சன். உங்களுடைய கணவன்னா மனைவி, மனைவினா கணவன், அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய நீங்கள் யார் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அந்த முக்கியமான நபர். எங்கேயாவது போனால் ஒரு சிம்ம சொப்பனம் மாதிரி வந்து நிற்பாங்க. இவங்களை பார்த்துட்டு போனோம்னாக்க காரியம் வழங்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி வச்சுருவாங்க. இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு நியர்பை 6ல் குரு இருந்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. இந்த ஓராண்டுன்றது மிக கவலைக்கான ஒரு தன்மை. இப்போ அவர் 8ல் மாறுறாரு. 8ல் மாறி உங்களுடைய லாபாதிபதி சாரத்தில் தான் மாறுறாரு. அப்போ அது கொஞ்சம் அனுகூலமான பலன். ஏன்னா 7ஆம் இடத்துல அதே சூரியன் உங்களுக்கு இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல சூரியன் லாபாதிபதி 7ல் இருக்கிறப்ப இனி அதாவது புதிய திருமணங்கள் பண்ணுறதுக்கோ அல்லது இது வரை தடைப்பட்ட திருமணங்கள் இருந்துச்சுனாக்கா அது நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னா 6ல் போய் உங்களுக்கு கிட்டத்தட்ட 5ஆம் இடத்துல சனி.
5ஆம் இடத்துல சனி யாரு கூட சாரம் பெறாருன்னா 6 கூடைய குரு சாரம் தான் பெறார். அப்போ ஓரளவுக்கு சிந்தனை குழப்பங்கள் இருந்தால் கூட கடைசியில் என்னென்னா டிசிஷன் மேக்கிங் மட்டும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது யார்கிட்டயோ உங்கள் பேரண்ட்ஸ்கிட்டையோ அல்லது உங்களுடைய வெல்விஷர் யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இது மாதிரி இருக்குப்பா, இது மாதிரி இருக்குமா, இது நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டு அதை ஒரு செகண்ட் ஒப்பீனியனாக இல்லாமல் அதை ப்ரைமரி ஒப்பீனியனாக வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கான்செப்ட்டு உங்களுடைய தாட்ஸை செகண்டரி ஒப்பீனியனாக மாற்றி இதை ரெண்டையும் கன்க்ளூட் பண்ணி இதில் ஒரு முடிவுக்கு வாங்க. அது உங்களுக்கு அப்ளை பண்ணுங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ப்ரைமரி சோர்ஸாக உங்களுடைய தாட்ஸ்களை கொண்டு போகாதீங்க. ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க, ஒரு ஜாபுக்கு போகணும், ஒரு படிப்புக்கு போகணும், ஒரு ஏதோ சம்திங் மேரேஜ் விஷயமா இருக்கட்டும், ஏதோ நீங்கள் அதிகபட்சம் என்னன்னாக்கா இந்த இடத்துல 8ல் இருந்து மறைஞ்சு அவர் பார்வைப்படுற இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய 2ஆம் பார்வை, அதாவது 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்குறது. அதே மாதிரி உங்களுடைய 12ஆம் இடத்தை அவர் 5ஆம் பார்வையாக பார்க்குறது. அதே மாதிரி உங்களுடைய சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தை அவர் 9ஆம் இடமாக பார்க்குறது. அப்போ 4 12 8 உறுதியாக வேலை செய்யுது. அப்போ 4 அப்படின்றது சொத்து சுகம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், வீடு, தோப்பு, தரவு, வண்டி, வாகனம், இதெல்லாமே பட்ட விஷயங்கள். அதே மாதிரி 8ன்றது ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு சப்ஜெக்டு, அதாவது பத்திரங்களோ டாக்குமெண்ட்ஸோ இது மாதிரி செய்யக்கூடிய இடங்கள். அதே மாதிரி 12ன்றது விரயங்கள் செய்யக்கூடியது. அப்போ ஏதோ இந்த டைம் கால கட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கியாது, ஏன்னா 3 6 தான் பயன்படுது, உங்க ஒரு தைரியம் வருது, ஒரு விஷயங்களை வந்து ஃபேஸ் பண்ணி வாங்கிடலாம், இந்த டயத்தில் வாங்காமனா வேறு எந்த டயத்தில் வாங்குறது அப்படின்ற ஒரு தாட்டு. அல்லது நீங்கள் இது நாள் வரைக்கும் சரி நமக்கெல்லாம் ஒரு வீடு அமையுமா, ஒரு வண்டி அமையுமா அப்படின்றதெல்லாம் இந்த டைம் வந்து உங்களுக்கு வண்டி வாகன யோகன்றது மிகப்பெரிய யோகம். இன்னும் சூரியன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார், லாபாதிபதியும் 7ல் இருக்கார். அப்படின்றப்ப நீங்கள் வந்து விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி தானாகவே அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த என்னன்னா சில விஷயங்கள்லாம் ஒரு மின்னல் மாதிரி ஒரு விஷயங்கள் நல்லது நடக்கும். அதை மின்னலை பார்த்து நீங்கள் கண்ணை மூடிட்டு கதவை சாத்திட்டு வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா அது வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வராது. அதே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ண பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மின்னல்லேருந்து கரண்ட் எடுத்துடலாமா, கரண்ட் எடுத்து இந்த வீட்டுக்கு உண்டான மின்சாரம் எவ்வளோ தேவைப்படும், அது ஒரு வருஷத்துக்கு வச்சுக்க முடியுமா அப்படின்ட்டு யோசிச்சிங்கனாக்கா அது செஞ்சிட முடியும். அது செஞ்சிட முடியும்னாக்கா அது வந்து சயின்ஸ் ரீதியாக ப்ரூவ் பண்ண முடியாட்டியும் ஆனால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த அளவுக்கு வோல்டேஜ் இருக்கும் அதுக்குள்ளே அப்படின்னு. அது போல் என்னன்னாக்கா அதிர்ஷ்டங்கள்ன்றது வரும். ஏன்னா 4 8 12ன்றது இந்த குரு அப்படின்றது உங்களுக்கு தரக்கூடிய பார்வை பலனும் இருக்குது. உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்கள் 4ஆம் இடம் பலம் பெற்றிருந்தால் நிச்சயமாக நடக்கும். எனக்கு அந்த குருவோட சாரத்தில் தான் சனியும் இருக்கார். அப்படின்றப்ப இந்த இடத்துல சனி செவ்வாய் காம்பினேஷனு இடம் தொடர்புடைய, நிலம் தொடர்புடைய, வீடு தொடர்புடைய விஷயங்களுக்கு அனுகூலமான பலன்களை தர்றதுக்கான வாய்ப்பு. இது வரைக்கும் வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கேன். வாடகை வீட்டில் எவ்வளோ நாள் தான் இருந்துட்டு இருக்கிறது? ஒரு எனக்குன்னு ஒரு எலி விலையாக இருந்தாலும் தனி விலையாக இருக்க வேணாமா? அது மாதிரி நீங்கள் மாட மாளிகையாக இருக்கலாம், ஆனால் வாடகை கொடுத்துட்ருக்கிறப்ப நீங்கள் சிங்கத்துக்கு வாழாக இருக்கிறத விட எலிக்கு தலையாக இருக்கலாமே. நமக்குன்னு ஓலை குடிசையாக இருந்தாலும் ஒத்த குடிசை ஏன் குடிசை அப்படின்ற மாதிரி இருக்கணுமே. அது போல் உங்களுடைய தாண்டு வந்துச்சுனாக்கா நிச்சயமாக ஒரு இந்த டைம்ன்றது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அனுகூலமான தன்மை. ஏன்னா அவர் ட்ராவல் பண்ணக்கூடிய ஸ்டார்கள் பாருங்கள் அழகாக. உங்களுடைய லாபாதிபதி சூரியனுடைய ஸ்டாரு அது கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். அதே மாதிரி அடுத்து 10 கூடைய சந்திரனுடைய ஸ்டாரு ஃபுல். அதே மாதிரி 2, 7 கூடைய செவ்வாய் ஸ்டாரு மிருகசீரிடம். அதாவது சந்திரனுடைய ஸ்டார் ரோஹிணி, மிருகசீரிடம்ன்றது செவ்வாய் ஸ்டாரு. இந்த 3 ஸ்டாருமே உங்களுக்கு நல்ல நல்ல ஸ்தானாதிபதிகள். உங்கள் ஜாதகத்தில் மட்டும் சூரியன், சந்திரன், செவ்வாய் கெடாமல் இருந்தாங்கன்னா போதும், மிகப்பெரிய அனுகூலமான பலன்கள். ஏன்னாக்கா இந்த குரு பயிற்சின்றது அதில் தான் ட்ராவல் ஆகிறாரு. அப்போ உங்களுக்கு ஜாப் வைஸ் ஒரு நல்ல மாற்றம், ஒரு ப்ராப்பர்ட்டி வைஸு வாங்கக்கூடிய, அதாவது மூவபிள் இம்மூவபிள், இதை கோல்டு கூட உங்களுக்கு இந்த இடத்துல நல்ல ஒரு வாங்குறதுக்கான அனுகூலமான தன்மைகள் இருக்கும். அதுக்குண்டான சோர்ஸ் இருக்கணுங்க. எப்பயுமே என்னன்னாக்கா நீங்கள் காசு வச்சுருக்கவங்க பூரா நகைக்கடையில் தான் நிற்கிறானாக்கா இருக்க மாட்டான். காசு இல்லாதவங்க கூட நகைக்கடையில் நிற்பான். ஏன்னாக்கா அவனுக்கு வந்து தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குன்னு அர்த்தம். இது தங்கம் காசு இருந்தால் கூட தங்கம் வாங்காத தன்மை, அந்த தாட்டே இருக்காது. ஆமாம், அதை போய் வாங்கிட்டு என்ன பண்ணுறது, அப்படி தான் மைண்ட் செட்டு போகும். அப்போ இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியாக தான் அதை பார்க்குறாங்க, ப்ராப்பர்ட்டியாக தான் பார்க்கணும். ஏன்னாக்கா இந்த இடத்துல இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுக்கு நகையை வாங்கி என்ன அந்த தொடப்பு கட்ட மாதிரி போட்டு வச்சுருப்பீங்களா, அடுப்படியில் போட்டு வச்சுருப்பீங்களா, அது ஒரு பீரோலையோ லாக்கர்லையோ, அதாவது 8ன்றது அதுதான். அதாவது லாக்கர், பீரோ, இந்த மாதிரி அதாவது மறைக்கப்பட்ட எளிதில் பார்க்கப்பட முடியாத இடத்துல வைக்கக்கூடியதான். பத்திரங்கள் எங்கே வைக்கிறீங்களோ, நகை நட்டு எங்கே வைக்கிறீங்களோ, சேஃப்டி லாக்கரில் தானே வைக்கிறோம். நகையாக இருந்தாலும் சரி, டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் அது போல் அதான் 8ஆம் இடம். அப்போ அது சுக்கிரன் வீடாகவும் போகுது வேறு. அப்போ அணிகலன்கள் தொடர்புடைய விஷயங்கள் வாங்குறதுக்கு, வண்டி வாகனம் தொடர்புடைய, ஏன்னா சுக்கிரன் வீட்டில் தான் குரு இருக்கார், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள், நிலம் புலம் போக்குவரத்து, ஏன்னா சனி வீட்டை தான் அவர் பார்க்குறாரு. அவங்களுடைய 4ஆம் வீட்டை அவர் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. பாக்கியஸ்தானத்தை அதாவது 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு உங்களுடைய 8ஆம் இடத்துலேருந்து. அப்போ இதில் நெகட்டிவ்லேயே ஒரு பாசிட்டிவ் உங்களுக்கு தரார். அப்போன்றப்ப இந்த துளாராசினர்களுக்கு ப்ராப்பர்ட்டி வைஸு அக்யூமுலேட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி வைஸ் இருந்த டிஸ்பியூட்டு, உங்களுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு, இது எல்லாமே கரையுது. ஏன்னா 6ஆம் அதிபதி தான் அவர் 8ல் போய் மறைகிறார். அப்போ பிரச்சனைன்றதுலேருந்து விடுதலை ஆகுறீங்க ஒன்று. அது எப்படிப்பட்ட தன்மையில் ஆகுறீங்க, 2, 7 கூடையவர். அப்போ இது வரைக்கும் ஸ்மூத்னஸ் இல்லாத தன்மையில் உங்களுடைய ஃபேமிலி லைஃப் போயிட்டு இருந்தால் அதுலேருந்து ரெக்கவர் ஆகுறீங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் இருக்குது. ஓரளவுக்கு உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஒரு கணவனாவோ மனைவியாவோ மாறுறாங்க. அவங்களுடைய நேச்சர் சார்ட்லேருந்து அவங்களுக்கு 8 கூடைய 8ஆம் இடத்துல போய் சந்திரன் இருந்து, 8ஆம் இடத்துல போய் லக்னத்துக்கு 8ல் சந்திரன் இருந்தோ, ராசிக்கு 8ல் லக்னம் இருந்தோ, இது மாதிரி சிக்கல் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக குழப்பமான மனநிலையும் குழப்பமான தன்மையிலையும் பயணிப்பாங்க. ஆனால் இப்போ ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு தான் வர்றாரு அப்படின்றப்ப அவர் மிகப்பெரிய அனுகூலம். இது வரைக்கும் 7ஆம் இடத்துலேருந்து கெடுத்தவர், இது வரைக்கும் சண்டை சச்சரவு இல்லாத தன்மையில் போக முடியாத தன்மையில் இருந்தது. ஏன்னா கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் எரிச்சல், எப்போ பார்த்தாலும் வீடுன்னு வர முடியல, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. அந்த மனுஷன் வீட்டுக்குள்ளே இருந்தாருன்னா நம்ம வெளியே இருக்கோம், நம்ம வெளியே இருந்தோம்னாக்கா அது நம்ம அவர் வீட்டில் இந்த மாதிரி ஒரு, அதாவது ஒரு ஃப்ரீயாக ஒரு பேசுகிறது, ஃப்ரீயாக ஒரு பழகுறது, ஒரு பர்சனல் லைஃப்பை கொஞ்சம் ஷேர் பண்ணுறது கூட நல்ல ஒரு வெல்விஷராக. இப்போ ஒரு லைஃப் பார்ட்னர் அப்படின்னம்னாக்கா எல்லாத்தையும் நல்லது கெட்டதையுமே அது வந்து தனக்கானதாக எடுத்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு நல்லது கெட்டது வந்து நான் எனக்கானதாக எடுத்துக்கிட்டால் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒரே மியூச்சுவல் லென்த்தில் ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும்னு அர்த்தம். இல்லை இல்லை அது உன்னோட பர்சனல், இது என்னோட பர்சனல், இதில் நீ வராத, நான் அதில் வரமாட்டேன், இந்த மாதிரி இருக்கிறது அது பெருசாக தாம்பத்திய வாழ்க்கைன்றது சொல்லவே முடியாது. ஒரு நல்லது கெட்டது அப்படின்னம்னாக்க உனக்கு நல்லதுன்னா அது எனக்கு நல்லதையா, உனக்கு கெட்டதுன்னா அது எனக்கும் கெட்டதையா, அதே மாதிரி எனக்கு நல்லதுன்னா அது உனக்கு நல்லதையா, எனக்கு கெட்டதுன்னா உனக்கும் கெட்டதையா அப்படின்னு ஒரு ஷேர் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டு இந்த டைம் ஆஃப் பீரியடு வரும். ஏன்னா இது நாள் வரைக்கும் இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும், இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சால் ரொம்ப சண்டை போடுவாள். அதாவது மற்றவன்ட்ட எல்லாமே எல்லாத்துலேயும் சொல்லுவான், பட் வீட்டில் வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்ல மாட்டான். ஏன்னா அது சண்டை வந்துடும். இதை வச்சு ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெரிய அளவில் யுத்தமே நடந்துடும். இது வந்து இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னாக்கா ஃபைட்டுன்றது எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னம்னாக்கா சின்ன ஒன்றுமே அர்த்தமே இருக்காது. அர்த்தம் இல்லாததுக்கெல்லாம் பெரிய அளவில் இமேஜினேஷன் பண்ணி அது பெரிய ஃபைட் ஆகி அது வந்து பெரிய ஃப்ராக்மெண்ட் ஆகி ஒரு டைவர்ஸ் வரைக்குமே கொண்டு போகிறாங்க. அலைன்ஸ் பார்க்க வராங்க. அதிகபட்சம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு பெண்ணோட சார்பாக யார் பேசுகிறாங்கனாக்கா பெண்ணோட அம்மாக்கள் தான் பேசுகிறாங்க அதிகபட்சம். இப்போ மேட்ரிமோனியலாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது அலைன்ஸ் நீங்களே பார்க்குறீங்க, பையனுக்கு பார்க்குறோம் அப்படின்னா பெண் பார்க்குறோம் அப்படின்னம்னாக்கா பெண்ணோட சார்ந்த பெண் அம்மாக்கள் தான் பேசுகிறாங்க அதிகபட்சம். 100க்கு 99%. பெண்ணோட அப்பா பேசினார்னா ரொம்ப, அதாவது ஃபைனல் பண்ணி ஒய்ஃப் பேசி முடிச்சிட்டா அந்த இடத்த அப்படின்னா மட்டும்தான் அவர் என்னங்கன்னு அவர் அது கூச்சப்பட்டுட்டு தான் பேசுவார். ஆனால் பொண்ணோட அம்மா தான் கம்ப்ளீட்டாகவே மாப்பிள்ளையை பற்றி டீட்டெயிலாக அவங்க சண்டை போட்டு சலிக்கிறது எல்லாமே செய்கிறது அவங்க பண்ணுவாங்க. அதேமாதிரி சண்டை இனிஷியேட் ஆகிறதும் பார்த்தீங்கன்னாக்கா பெண் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தனக்கு பாதிப்பு நடந்த மாதிரி ஒரு இமேஜின் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணுறது தன்னுடைய தாயாருக்கு தான். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த டிக்ளேர் பண்ணது, ஏம்மா உடனே அவர் இப்படி சொன்னாருன்னா அவர் ஏன் சொன்னார்மா, நீ என்ன சொன்ன, அதுக்கு அவர் சொன்னார் இந்த வார்த்தையை அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு, ஓ அவன் அப்படி சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ட்விஸ்ட் பண்ணி உடனே விடனே அடுத்து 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 இன்றைக்கி நிறையா பேரோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறது அப்படின்றது இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரில. பட் நான் என்னோடய பார்வையில் சொல்கிறேன், நான் என்னோடய வரன்கள் வர்றதை பொறுத்து நான் சொல்கிறேன். ஒரு பெண்ணோட வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டப்படுறதுக்கு அவங்களுடைய தாயாரவோ அல்லது தாய் வழி உறவுகளை இருக்கக்கூடிய உறவினர்களாக தான் இருக்காங்க. அதை கொஞ்சம் நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணக்கூடிய தன்மையில் இருந்தோம்னாக்கா நிச்சயமாக நமக்கு அது நல்ல ஒரு ஸ்மூத்தான லைஃப்பை கொடுக்கலாம். ஏன்னாக்கா திருப்தி அப்படின்றது எல்லா விஷயத்துலையும் நம்ம அடைய முடியாது, எல்லா விஷயத்திலும் அடையணும்னு அவசியமும் கிடையாது. அப்படி தான் ஒரு வாழ்க்கை அமையுன்றதும் கிடையாது. அப்போ திருப்தின்றது நம்ம இருக்கிறத வச்சு அடையிறது திருப்தி. அழகானவங்க தான் நமக்கு வந்து அருமையான வாழ்க்கை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதுன்றது ஒரு பைத்தியகாரத்தனம். அழகற்றவங்க வந்து நமக்கு அழகான வாழ்க்கை கொடுத்துருவாங்க அப்படின்றது நினைக்கிறது ஒரு பைத்தியகாரத்தனம். அப்படின்றப்ப அழகுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லை. அப்படின்றப்ப அழகானவங்க தான் அழகான வாழ்க்கையை தருவாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. அழகற்றவர்களும் அழகான வாழ்க்கையை தருவாங்க, அழகானவங்களும் அழகற்ற வாழ்க்கையை தருவாங்க. அப்போ யாரோட வாழ்கிறோம்? அன்போடு வாழ்கிறோமா அழகோட வாழ்கிறோமா அப்படின்னு பார்க்குறப்ப அன்போடு மட்டும்தான் நம்ம வாழ முடியும். அழகு ஒரு அளவுக்கு தான் நெருங்க வைக்க முடியுமோ ஒழிய, ஆனால் கட்டில் வரைக்கும் அழகு கூட்டி வரும். ஆனால் கட்டிலில் குழந்தை பிறக்கிறதுக்கு அன்பு தான் கூடி வரும். அன்பு தான் இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னன்னாக்கா அழகை காட்டிலும் அன்புன்றது மிகப்பெரிய இது. அது இந்த இடத்துல உங்களுக்கு, ஏன்னா 6ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி இது வரைக்கும் 7ஆம் இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஏட்டிக்கு போட்டி கீரியும் பாம்புமா இருந்தது. இப்போ அந்த எண்ணங்கள் மாறுது உங்களுக்குள்ள. அப்போ நல்ல ஒரு ஸ்மூத்தான ஒரு இன்டர்னல் லைஃப்குள்ளே நீங்கள் என்ட்ராகிறீங்க. இது வந்து உங்களுக்கு சுகஸ்தானத்தை பார்வையிடுறதுனால நல்ல சுகமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் பட்டது கஷ்டம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கிடைச்சதை நினச்சி ரொம்ப திருப்தியாக வாழ்கிறதுக்கான வாழ்க்கையை நம்ம பழகிட்டோம்னாக்கா அது போல் இந்த வாழ்க்கை நமக்கு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம். அந்த வாழ்க்கையை நாம தான் வாழணும். நமக்கான வாழ்க்கையை நாம தான் வாழ்க்கணும். அதாவது இதை விட்டுட்டு இவங்கள்ட்ட அட்வைஸ் கேட்குறது, அவங்கள அட்வைஸ், இவங்கள அட்வைஸ், இவங்கள அட்வைஸ், இப்படியே அட்வைஸுன்றதை விட உங்களுடைய வாழ்க்கை தன்மை தெரிஞ்சாலே ஆளாளுக்கு அவங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் இவங்க இன்னும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறது. அப்புறம் இவங்க சொன்னாங்கன்னா அதை அடாப்ட் பண்ணுவீங்க, இவங்க சொன்னாங்கன்னா அதை அடாப்ட் பண்ணுவீங்க, இவங்க சொன்னாங்கன்னா அதை அடாப்ட் பண்ணுவீங்க. அப்போ உங்களுடைய நாலேஜ் எதுவுமே இருக்காது. அப்போ அடுத்தவங்க நாலேஜ் அவங்க ட்ரையல் அண்ட் எரர்லாம் உங்களை வச்சு பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை எப்படின்னா, ஓ நான் சொன்ன கருத்துக்கு கரெக்டாக எடுபட்டுருக்கு அப்படின்னு, ஐயோ நமக்கு அதை சொன்ன கருத்து எடுபடல போல இருக்குது, அதான் இன்னும் பிரச்சனை பெருசாகிடுச்சு அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களோட கூடி உட்காந்து பேசுங்க, அதுக்கு கூட குறைச்சாலும் அது சரி பண்ணிடுங்க. அப்போ நிச்சயமாக ஒரு எதிர்காலம் பூராமே பயணிக்கணுங்க. ஒருத்தர் கை பிடிச்சிட்டோம் அப்படின்னம்னாக்கா கடைசி வரைக்கும் மயானம் வரைக்கும் போகாட்டியும் தெரு வரைக்குமாவது நம்ம பயணிக்கணும். அதே இல்லாத தன்மையில் நம்ம வாழ்கிறது வாழ்க்கை கிடையாது. அப்போ நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனைகளை பெருசு பண்ணாமல் எவ்வளோக்கு எவ்வளோ பிரச்சனை, ஏன்னா இந்த குரு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அனுகூலமான பலனை தர்றதுக்கான இது வரைக்கும் 7ஆம் இடத்துல 6 3 6 கூட இருந்தப்போ கம்ப்ளீட்டான நெகட்டிவான ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கே பிடிக்காத தன்மையில் இருக்கும். அல்லது சேர்ந்துருந்தாலோ அல்லது பிரிஞ்சு உங்களுக்குள்ளே ஒரு வழக்கு இருந்தால் கூட அதை ஸ்மூத்தாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ 8ஆம் இடத்து குரு செய்வார். அப்படின்றப்ப 6 கூட 8க்கு போனது அப்படின்றது உங்களுக்கு அவருடைய உபஜயஸ்தானம் 3ஆம் இடம். அப்படின்றப்ப அவர் கண்டிப்பாக அந்த வழக்குலேருந்து விடுதலை ஆகிறதோ அல்லது மியூச்சுவலாக வாங்குறதுக்கான வாய்ப்போ அல்லது இணைந்து ரீஜாயின் ரீயூனியன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் இந்த டைம்ன்றது இன்டர்னல் லைஃபு சக்ஸஸ்ஃபுல்லாக லைஃபாக மாறுறதுக்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சின்றது உங்களுக்கு தருது. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள், குரு பயிற்சி தொடர்புடைய சந்தேகங்களை வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of birth பதிவிட்டு அதில் கேளுங்க. அதில் வந்து நான் மேக்ஸிமம் பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை ப்ரீஃபாகவே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதாவது date of birth, time of birth, place of birth இருக்கக்கூடிய பேஜை ஃபோட்டோ எடுத்தோ அல்லது டைப் பண்ணியோ அனுப்புங்க. உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, அல்லது டைப் மெசேஜாக போடுங்க. எங்களுடைய நபர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும் பட்சத்தில் அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகளை மிகப்பெரிய அளவில் துல்லியமாக கணிச்சு எவ்வளோக்கு எவ்வளோ துல்லியமாக கணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கணிச்சு நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.